வெறும் முழங்கால் வலி மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இடுப்பு வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாத்துக்குமே இந்த ஒரு ரெமடி அற்புதமா வேலை பண்ணுது. 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி உருளைக்கிழங்கு வேகிற வரைய நல்லா பாயில் பண்ணுங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வேக வச்ச வாட்டர் இருக்கு இல்லையா, அது தூர போடாதீங்க, அதை கூட நம்ம பயன்படுத்தலாம். உருளைக்கிழங்கு ஜூஸால எத்தனையோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்ப நம்ம தயார் பண்ற இந்த ரெமடி கால் வலி, கை வலி, கழுத்து வலி, ஒற்றை தலைவலியையும் ஈஸியா கியூர் பண்ணுது. இப்போ நல்லா வெந்த உருளைக்கிழங்க சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபோர்க்கை வச்சோ இல்ல ஸ்பூனை வச்சோ நல்லா நசுக்கிக்கோங்க. இப்போ நல்லா மேஷ் பண்ணதுக்கு அப்புறமா இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேர்த்திருக்கிற பெப்பர், ஆலிவ் ஆயில் இந்த உருளைக்கிழங்கு பேஸ்டோட நல்லா கலக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை வச்சு கட் பண்ணிட்டு இந்த பேஸ்டுக்கு மேல நல்லா சுத்தி விட்டுறணும். அதுக்கப்புறமா ஒரு திக்கான டவலை வச்சு இன்னொரு தடவை நல்லா சுத்திருங்க. அந்த சூடு உள்ள இருக்கிற நாடி நரம்புகளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி கவர் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம உருளைக்கிழங்க வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. வலி முழுவதும் காலையில சுத்தமா இருக்காது.